அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர், guruji, சாமியார்களிடமெல்லாம் பெண்கள் போய் மயங்குவது ஏன் புரியவில்லையே, இதை கொஞ்சம் விளக்கமாக கூற முடியுமா என்று ஒரு கேள்வியை கேட்டார். இன்று சமூகத்தில் நடைபெறு வருகின்ற எல்லா நிகழ்வுகளையும் பார்த்தால் திரைப்படங்கள் கூட தோற்றுவிடும். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கின்றன. பெண்கள் மனதளவில் பலவீனமானவர்கள். அவர்கள் அவர்களை நம்ப மாட்டார்கள். அவர்கள் வணங்குகின்ற கடவுள்களை கூட நம்ப மாட்டார்கள். ஆனால் தெய்வத்தை நம்புவதை விட்டுவிட்டு ஏமாற்றுக்காரர்களிடம் போய் மோசம் போவதுதான் பெண்களுடைய பலவீனமே. அவர் தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கிறார். எந்த பிரச்சனை இருந்தாலும் அவரிடம் போனால் அந்த பிரச்சனை தீர்ந்து விடுகிறது. குடும்ப பிரச்சனையா தீர்ந்து விடுகிறது, தொழில் பிரச்சனையா தீர்ந்து விடுகிறது, குழந்தை இல்லையா தீர்ந்து விடுகிறது. அவரை தேடி எவ்வளவு பெரிய ஆட்கள் எல்லாம் வருகிறார்கள் தெரியுமா? பெரிய பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் எல்லாம் வருகிறார்கள். ஒரு கூட்டமே அங்கே இருக்கிறது என்று யாராவது ஒருவர் ஒரு பெண்ணிடம் கூறிவிட்டால் அடுத்த நிமிடம் அந்த பெண்கள் எங்கே இருப்பார்கள்? அங்கேதான் இருப்பார்கள். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இல்லை. பிரச்சனையை உருவாக்கி கொள்பவர்களும் அவர்கள்தான், அதை தீர்க்க வேண்டியதும் அவர்கள்தான். இதில் வேறு ஒரு மனிதன் எப்படி பிரச்சனையை தீர்த்து விட முடியும்? ஆனால் அதை நம்பி போய் அவர் கடவுளுக்கு சமமாக இருக்கிறார், அவர் கூறிய வார்த்தைகள்லாம் தெய்வ வார்த்தைகளாக வருகிறது, அவர் ஒரு பரிகாரத்தை சொன்னால் அந்த பரிகாரம் செய்தால் எல்லாம் போய்விடுகிறது என்று கூறுகின்ற அபலை பெண்கள், பேதமை கொண்ட பெண்கள் எவ்வளவு பேர் இந்த நாட்டில் இருக்கிறார். பெண்களுடைய பலவீனம் தான் சாமியார்களுடைய பலம். அவர்களிடம் போனால் உனக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்துவிடும், நான் சொல்வதை மட்டும் நீ கேள், சாமி, என் கணவனுக்கு பல பெண்களோடு தொடர்பு இருக்கிறது, அதிலிருந்து விடுபட செய்ய முடியுமா? தீர்த்து விடலாம், பிரச்சனையே இல்லை. அவன் பல பெண்களோடு தொடர்பு இருக்கும் போது நீ ஏன் பல தொடர்புகளை வைத்துக் கொள்ளக்கூடாது? அவனை பழி வாங்க வேண்டும் அல்லவா? என்ன சாமி இப்படி கூறுறீங்க? ஆமா, நீ மற்றவரோடு தொடர்பு இருப்பது போல நடி, அப்போது அவன் திருந்துவான். நான் போய் யாருக்கிட்ட சாமி நடிக்க முடியும்? என்னோடவே நடி, வேறு யாரிடமும் தேவையில்லை, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொன்னால் இந்த பேதமை பெண் நம்புவாள். கடவுளால் கூட பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்பதை முதலில் இந்த பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு ஆண்களும் எந்த சாமியார்களிடம் போவதில்லை. எந்த சாமியார் ஒன்னா போய் பாருங்க, முதல்ல அவர் சுத்தி இருக்கிறது பூரா பெண்கள் தான். அதுல எப்படிப்பட்ட பெண்கள் இருப்பாங்க? எல்லாம் இளம் வயது பெண்கள் தான் முதல்ல இருப்பாங்க. அவர்களுக்கு என்ன பிரச்சனை? காதல்ல தோல்வி, அதுதான் பிரச்சனை. எல்லா சாமியார்களிடம் முதலில் சூழ்ந்திருப்பது இளம் பெண்கள் தான். அப்புறம் குடும்பத்து பெண்கள். குடும்பத்து பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருப்பதாக அவர்களே கற்பனை செய்து கொள்கிறார்கள். அதனால் இந்த பிரச்சனை எதை தின்னா பித்தம் தெரியுன்ற மாதிரி எந்த சாமியார் கிட்ட போலாம், எந்த சாமியார் என்ன சொல்லுவாரு, எதை செய்வாரு, இதற்காக நாளெல்லாம் சுற்றுகின்ற பெண்கள் என்று அதிகமாக இருக்கிறார். கடைசியாக ஏமாந்து போய் பொண்ணை இழந்து, பொருளை இழந்து, தன்னை இழந்து கடைசி காலத்தில் தான் கண்கட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம் என்ற நிலைக்கு வருகிறார்கள். இதையெல்லாம் பெண்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எவ்வளவு சொன்னாலும் மாற மாட்டார்கள். அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவன் என்ன வானத்திலிருந்து இறங்கி வந்து விட்டவனா? கடவுளாலேயே உன் பிரச்சனைகள் தீர்க்க முடியவில்லை. எத்தனை கோயிலுக்கு போறீங்க, எத்தனை பரிகாரம் பண்றீங்க, என்ன செய்யறீங்க, பிரச்சனைகள் தீருதா? கடவுளாலேயே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இவர்களெல்லாம் எப்படி தீர்த்து விடுவாங்கன்னு ஓடுறீங்க. நீங்கள் ஓடுவதால் தான் அவர்கள் நல்ல செல்வ செழிப்போடு வளமாக அனைத்தையும் அனுபவித்து கொண்டு வாழ்கிறார்கள். அப்ப ஏமாந்து போவதற்கென்றே பிறந்தவர்கள் பெண்கள், எல்லா பெண்களும் அல்ல. அப்போ பெண்களிடையே ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும்.
பிரச்சனைகளை யாராலும் தீர்க்க முடியாது. பிரச்சனைகளை உருவாக்கியதே நீங்கள் தான். அந்த பிரச்சனைகளை நீங்கள் தான் சரி செய்து கொள்ள வேண்டுமே தவிர வேறு யாராலும் அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியாது. கடவுளாலே கூட அந்த பிரச்சனையை என்ன பண்ண முடியாது, சரி செய்ய முடியாது. ஆகவே இனிமேலாவது விழித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கடவுளை நம்புங்கள், அல்லது முதலில் உங்களை நம்புங்கள். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.